அனைவருக்கும் வணக்கம். அலகு 1ல் இலக்கணத்தில் எழுத்து இலக்கணம், இலக்கணத்தில் எழுத்து சொல் ரெண்டு இலக்கணம் வரும். அது எழுத்து இலக்கணத்தில் சந்திப்பிழை பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் தான் சந்திப்பிழை. வல்லினம் சந்திப்பிழைன்னா என்ன? இடையில இருக்கிற ஒரு வார்த்தை, இப்போ ரெண்டு எழுத்தை இணைக்கிற ஒரு எழுத்துக்கு நடுவில் இந்த மாதிரி மெய் எழுத்துக்கள் வரும், அதுதான் சந்திப்பிழை. ஏன்னா இப்போ இந்த இடத்துல இப்பு போடாமல் இருந்துச்சுன்னா இது பிழையாக இருக்கும். இப்பு வராமல் இங்கே இப்பு கொடுத்துருந்தா அதுவும் பிழை தான். அதுதான் டிஃப்ரென்ஸ் தான் ரெண்டும். வல்லினம் மிகும் இடங்கள், வல்லினம் மிகும் இடங்கள்னா இந்த இடத்துல கண்டிப்பாக அந்த வார்த்தை வரும். அது எந்தெந்த வார்த்தைகள் அப்படின்னு பார்ப்போமா? இப்போ அச்சட்டை, ஆ இ என்னும் சுட்டெழுத்துக்களுக்கு பின்னும், அந்த இந்த என்னும் சுட்டு பெயர்களுக்கு பின்னும், ஏ என்னும் வினாவெழுத்தின் பின்னும், எந்த என்னும் வினா சொற்களின் பின்னும் வல்லினம் மிகும். இந்த மாதிரி இந்த வார்த்தைகள்லாம் வந்துருந்துச்சுனாவே அதுக்கு பின்னாடி கண்டிப்பாக வல்லினம் மிகும். இப்போ அ சட்டை அப்படி கொடுத்துருந்தாங்கன்னா அப்போ நமக்கு அது தப்புன்னு வந்திருக்கும். இடையில அச்சட்டை அப்படின்ற வார்த்தை தான் கரெக்டு. அதே மாதிரி இந்த ஏ எந்த அவங்களே சொல்லிட்டாங்களே. அடுத்தது ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில், பாருங்க நடுவில் ஐ கதவைன்னு வந்திருக்குல்ல, தகவல்களை, காட்சியை, இதுக்கு பின்னாடி கண்டிப்பாக வல்லினம் மிகும். அடுத்தது கூ என்னும் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில், பாருங்க முதியவருக்கு, மெட்டுக்கு, ஊருக்கு, இதுக்கு பின்னாடியே கண்டிப்பாக வல்லினம் மிகும். அடுத்தது என ஆக என்னும் சொல்லுருபுகளின் பின்னும் கண்டிப்பாக வல்லினம் மிகும். அடுத்தது அதற்கு, இதற்கு, எதற்கு என்னும் சொற்களின் பின், இந்த மாதிரி இந்த அதற்கு இதற்கு இங்க பாருங்க இதுலேயே கூன்னு வந்துருச்சு, இருந்தாலும் நமக்கு அதற்கு இதற்கு இதற்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு பின்னாடியே கண்டிப்பாக வல்லினம் மிகும். இனி தனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும். இனி தனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும். பாருங்க இனி காண்போம், தனிச்சிறப்பு, தனித்தமிழ் அப்படின்னு ஒரு சொல்றோம் இல்லைங்களா அது. அடுத்தது மிக என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகும். மிக பெரியவர், மிகச் சிறியவர் அப்படி சொல்லுவாங்களா அதுக்கு. அடுத்து 8 10 என்னும் எண்ணும் பெயர்களின் பின் வல்லினம் மிகும். இப்போ 9க்கு பின்னாடியே வராது, 8ம் 10ம் இந்த ரெண்டு வார்த்தைகளுக்கு மட்டும்தான். நமக்கு இதுல நல்லா தெரியும், தமிழ் படிச்சிருக்கணும். 8 தொகை 10 பாட்டு, இது நமக்கு கரெக்டாக ஞாபகம் வந்துடும் இந்த லைன் மட்டும். அடுத்தது ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் நம்ம வந்துட்டு மொத்தம் 42 ஓரெழுத்து ஒரு மொழி பார்ப்பாங்க. அதில் 42க்கு பின்னாடி எது சேர்த்தனோம்னாலும் அதுக்கு பின்னாடி கண்டிப்பாக வல்லினம் மிகும்னு சொல்கிறாங்க.
கூவா குயில், ஓடா குதிரை, ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இந்த மாதிரி கூவா, ஓடா இதெல்லாமே ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இதுக்கு பின்னாடி வல்லினம் மிகும்னு சொல்றாங்க. அடுத்தது வன்தொடர் குற்றியலுகரங்களுக்கு நிலைமொழியாக இருந்து புணர்கையில் பாருங்க, கேட்டு ஊ, இது வந்துட்டு வன்தொடர். என்ன கசட தபுறதுன்னா நம்ம வன்தொடர்னு வல்லினங்கள்னு சொல்லுவோம். அதனால கேட்டு, அதனால வன்தொடர் குற்றியலுகரம் இது. இது வந்து நிலைமொழியா இருந்து புணர்றதுனால இங்க வல்லினம் மிகுது. அடுத்தது அகர ஈகர ஈற்று வினையெச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். பாருங்க, அகரம் ஈகரம் ஆ வரிசை இங்க ஈ வரிசை வந்திருக்கு. அதே மாதிரி வினையெச்சங்களுடன் இது வினையெச்சம், அது வந்துட்டு புணர்கையில் வல்லினம் மிகும்னு சொல்றாங்க. பாருங்க, ஆட அப்படின்னா வினையெச்சம் தான், ஓடினா வினையெச்சம் தான். அதனால இது வந்துட்டு புணர்கையில வந்துட்டு வல்லினம் மிகும்னு சொல்றாங்க. ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். இது வந்துட்டு புலி அது தோல், புலியுடைய தோல். ஆனா இங்க வந்துட்டு தொகை, தொகை என்னன்னா மறைஞ்சு வந்திருக்கு, அதனால புலித்தோல். திசை பெயர்கள் வடக்கு கிழக்கு தெற்கு இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்ததுக்கு பின்னாடி அதுக்கு முன்னாடி கண்டிப்பா வல்லினம் மிகும். இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். மல்லிகை பூ, சித்திரை திங்கள், இந்த மாதிரி இரண்டு பெயரொட்டு பண்பு தொகைக்கு நடுவில் கண்டிப்பா வல்லினம் மிகும். உவமை தாமரை போன்ற பாதம், இதுக்கு நடுவில் கண்டிப்பா வல்லினம் மிகும். சால தவ தட குல என்னும் உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். அடுத்து தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். பாருங்க, நிலாச்சோறு, கனா கண்டேன், இதுக்கு பின்னாடி கண்டிப்பா வல்லினம் மிகும்னு சொல்றாங்க. அடுத்தது சில உருவக சொற்களின் பின்னும் வல்லினம் மிகும். சில சொற்கள் பின்னாடி தான், எல்லா உவமையில கண்டிப்பா வல்லினம் மிகும். ஆனா உருவக சொற்கள்ல சில இடத்துல மட்டும்தான் வல்லினம் மிகும். வாழ்க்கை படகு, உலகப்பந்து. அடுத்தது இப்போ வல்லினம் மிகும் இடங்கள் பார்த்தோம். இங்க வந்து அது செய், இங்க இச்சு வருமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு கேட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பா இது தவறுன்னு சொல்லிட்டு நம்ம போகணும். ஏன்னா அது இது என்னும் சுட்டு பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. அந்த இந்த அப்படி வந்துச்சுன்னா தான் வல்லினம் மிகும். இது வந்துட்டு வல்லினம் மிகாது. கண்டிப்பா இடையில எந்த ஒரு வல்லின மெய்யெழுத்துக்களோ இடம் பெறக்கூடாது. இவ்வினா பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. இந்த மாதிரி வினா இருந்துச்சுன்னாவே எவை, எது, யாது அப்படி கேட்டிருந்தாங்கன்னா அதுக்கு பின்னாடி கண்டிப்பா வல்லினம் மிகாது. எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. எழுவாய்னா என்னன்னா ஒரு நார்மலா ஒரு புணர்ச்சி நடைபெறுறது, அதனால இதுல கண்டிப்பா எழுவாய் வல்லினம் மிகாது. அண்ணனோடு மூன்றாம் மற்றும் ஆறாம் வேற்றுமை விதிகளில் வல்லினம் மிகாது. ஒடு எனது, ஐயாளுக்கு இன்னது கண், அதை பார்த்தோம்னாவே நமக்கு தெரிஞ்சிடும். ஒடு, அது, இந்த மாதிரி இதுக்கு பின்னாடிலாம் கண்டிப்பாக வல்லினம் மிகாது. விழித்தொடர்களில் வல்லினம் மிகாது. தந்தையே, பாருங்க ஒரு ஆச்சரியக்குறி சொல்றோம்ல, மகளே, இதெல்லாம் கண்டிப்பாக வல்லினம் மிகாது. பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. வந்த சிரிப்பு, பார்த்த பையன், இதெல்லாம் வல்லினம் மிகாது. அடுத்து இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. நாடு கண்டான், கூடு கட்டு. இரண்டாம் வேற்றுமை ஐ, நாட்டை கண்டான், கூட்டை கட்டு அப்படி வருது இல்லை, அந்த ஐ வந்து மறைஞ்சு வந்துருந்துச்சுன்னா வல்லினம் மிகாது. படி என்னும் வினை முடியும் வினை எச்சத்தில் வல்லினம் மிகாது. படி, வரும்படி சொன்னார், படி. அடுத்து வியங்கோள் வினைமுற்று தொடரில் வல்லினம் மிகாது. வாழ்க தமிழ், வியங்கோள், இதுவும் வியங்கோள் தான். வருக தலைவா. அடுத்தது வினை தொகைகளில் வல்லினம் மிகாது. குடி தண்ணீர், வளர்பிறை, திருவளர் செல்வன், இதெல்லாம் வல்லினம் மிகாது. அடுத்து 8 10 தவிர, 8 தொகை 10 பாட்டாங்க பார்த்தீங்களா, அதை தவிர மற்ற எல்லா இதுலேயுமே வல்லினம் மிகாது. ஒரு புத்தகம், 2 புத்தகம் அப்படின்னாலும் வராதில்ல தான். உவமை உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. உவமை தொகையில வல்லினம் மிகும், உம்மை தொகையில மிகாது. தாய் தந்தை, இரவு பகல், இந்த இம்முன்ற வார்த்தை வரும் நடுவில், அதுதான் உம்மை தொகை. அடுத்தது அன்று இன்று என்று ஆவது அட அடி போன்ற சொற்களின் பின், இந்த சொற்கள்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. அன்று இன்று அவராது யாரடா ஏனடி, இந்த மாதிரி சொற்கள் பின்னாடிலாம் வல்லினம் மிகாது. அடுத்தது அவ்வளவு இவ்வளவு எவ்வளவு அத்தனை அவ்வாறு அத்தகைய அப்போதைய அப்படிப்பட்ட நேற்றைய, இந்த மாதிரி சொற்களுக்கு பின்னாடிலாம் வல்லினம் மிகாது. 3 5 6ஆம் வேற்றுமை தொடர்களில் வல்லினம் மிகாது. நம்ம அந்த 7 வேற்றுமைகளையும் நம்ம கொஞ்சம் பார்த்து வச்சிருந்தோம்னா நமக்கு கொஞ்சம் கரெக்டாக எல்லாம் புரிஞ்சிடும். அடுத்தது இரண்டாம் மூன்றாம் நான்காம் வேற்றுமை தொகைகளில் வல்லினம் மிகாது. தொடர்கள் வேற, தொகைகள் வேற, அது நல்லா புரிஞ்சுக்கணும். தொடர்களில் வல்லினம் மிகாது, தொகைகளில் வல்லினம் மிகும். அடுத்தது நிலைமொழி உயர்திணையாய் அமையும் தொடரில் வல்லினம் மிகாது. தலைவி, தொண்டர், இதெல்லாம் வந்துட்டு உயர்திணையா இருக்குது, அதனால அங்க வல்லினம் மிகாதுன்னு சொல்றாங்க. சால தவ தட முள என்னும் உரிச்சொற்கள் தவிர, இந்த உரிச்சொற்கள் நாளை தவிர மிச்சம் எந்த சொற்கள் வந்தாலும் வல்லினம் மிகாது. ஏன்னா மேலே வந்துட்டு வல்லினம் மிகும்னு பார்த்துட்டோம், அதனால இந்த சொற்கள் தவிர மற்றது எல்லாமே வல்லினம் மிகாது.
அடுக்கு தொடர், இரட்டை கிளவி ஆகியவற்றில் வல்லினம் மிகாது. பாருங்க, பார் பார், சல சல, இதுக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. கல் என்னும் அஃறிணை பன்மை விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. பின்னாடி வந்துட்டு கல் இதெல்லாம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணும்போது வல்லினம் மிகாதுன்னு சொல்லிடுறாங்க. அடுத்தது ஐகார வரிசை உயிர்மெய் ஓரெழுத்து சொற்களாய் வர அவர்களோடு கல் விகுதி சேரும்போது, இந்த மாதிரி ஒரு எழுத்து அதோட கல் சேரும்போது வல்லினம் மிகாது. இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் கல்லுன்னு வந்துச்சுனாவே வல்லினம் மிகாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. Thank you.